வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு ஒரு கலகலப்பாகவும் பிரச்சனைக்குரிய விடயமாகவும் ஓடிக்கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னால் எங்கண்ட கண்டி மாநகர்.
கண்டி மாநகரம்.
ஓ கண்டி மாநகரத்தில் இப்போ நாங்கள் எங்களுடைய அந்த எங்களுடைய புத்த பகவானுடைய புனித தந்தம் வழிபாட்டுக்காக நேரடி இல்லை பார்க்கக்கூடிய ஒரு வழிபடக்கூடிய ஒரு சா சாத்தியம் ஏற்பட்டிருக்கிறதால வார இருபத்தேழாம் தேதி, ஏன்னா பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தேழாம் தேதி வரை அந்த வழிபாட்டுக்கு உத்தரவு விட்டுடாக்கு விடுதலை போகலாம் என்ன அனுமதி அனுமதிக்கப்பட்டுள்ளது.
ம். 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 போலாம்.
அப்போ அதால் கண்டி நகரில் சனக்கூட்டங்கள் நிறைந்து இப்போ நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடிக்கிருக்காங்க. மூன்று லட்சத்தில் தொடங்கி நாலு லட்சம் மக்கள் திரள்கிறார்களாம்.
ஆ.
திரள்றால மக்கள் மற்றது கண்டி குப்பை குளங்களாக கூட வந்துட்டான். ஏன்னாண்டா அவ்வளவு மக்கள் வெள்ளம் தர கண்டி சின்ன நகரங்கள் தானே. அப்போ அதுகளெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்கான். அப்போ இதால் மக்களை இப்போ கொஞ்சம் பெற வேண்டாம், ரெண்டு நாட்கள் தாமதித்து வாங்கன்னு சொல்லி செய்திகளில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் அதிகரித்து கொண்டிருக்கு. என்னடா
மற்றது அந்த சொன்ன டேட்டை விட கூடுதலான நாட்கள் வந்து அவங்கள் நீடிக்க மாட்டாங்கள்.
நீடிக்க மாட்டாங்கள் என்றக்காகத்தான் முழிச்சு நம்புவது. ஆனால் ஆனால் போய் இப்போ இப்போ போய் ஆரம்பத்தில் வரிசையில் ரெண்டு நாள் சேர்ந்து தான் போய் தரிசனம் செய்கிறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ இது இந்த தந்தம் என்றால் என்ன? எங்களுடைய புத்த பகவானுடைய அந்த அது இது இந்தியாவின் கலிங்க ராஜ்யத்திலிருந்து கிறிஸ்துக்கு பின் நாலாம் நூற்றாண்டு காலப்பகுதியான ஒரு ஏறத்தாழ முன்னூற்றி ஒன்பது அல்லது முன்னூற்றி இருபது ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதா இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதா இந்த புத்த பெருமானுடைய தந்தம்.
ம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு வருஷம் பழமையானதாக்கும்.
ஆயிரத்தி எழுநூறு வருஷம் பழமையானது.
என்ன?
ஓ இது எங்களுடைய கண்டியில தலதா மாளிகையில பாதுகாக்கப்பட்டு வருகிறது. புனித தன்மையை பேணுவதற்காக அதை வச்சு கொண்டு அதை வச்சு அதுக்கு பாதுகாப்பேன் பாதுகாக்கப்பட்டு வருது.
ம்.
இந்த புனித தந்தத்தை பார்க்க இப்போ அதான் சொன்னாங்க, பதினெட்டாம் தேதியிலேருந்து பார்வையிட அனுமதித்ததை தொடர்ந்து மக்கள் அல மோதிக்கொண்டே இருக்கிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதி வரை தான் இருக்குது. இன்றைக்கு இருபத்தி ஆறு என்ன இருபத்தாறு இருபத்தி ஏழு வந்து ஓ இன்றைக்கு நாளைக்கு நாளையோட சரி எல்லாம் வெள்ளை உடுப்பு போட்டு வெள்ளை கொக்குகள் மாதிரி தான் கிடக்கலாம்.
கண்டியை பார்த்தா சும்மா வெள்ளையும் சொல்லையுமா மக்கள் திரியிறாங்க.
எல்லாம் ஒரே அழகாக இருக்கு.
ம்.
அப்போ அந்த அப்போ அவ்வளோ மக்கள் இதால கொஞ்சம் கஷ்டப்படுகிறார்களாம். அப்போ இருபத்தாறு இருபத்தாறு போக வேண்டாம்னு சொல்லியும் வரிசையில் நிற்கிறது பெரிய கஷ்டம். வயது போனவர்கள், சிறுவர்கள் எல்லாரும் என்னண்டு நிற்கிறது இல்லையே.
ம். ம்.
ஓ அப்போ இந்த தந்தம் என்னென்று சொல்லப்படுகிறது சொன்னால் வணக்கத்துக்குரிய ஒரு அரச சொத்தாக இருந்து வருகிறதுன்னு சொல்லப்படுது.
ஆ, ஆ.
ஓ இது வணக்கத்துக்குரியதும் புனிதத்துக்குரியதும், ஆனால் அரச ஒரு கவர்மெண்ட் ஓ கவர்மெண்ட் சொத்தாகவும் இது கொள்ளப்பட்டிருக்கு.
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
இது எப்படின்னு சொன்னால் இந்தியாவினுடைய கலிங்க ராஜ்யத்திலிருந்து கிறிஸ்துக்கு பின் நான்காம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டது தான் இது. சரியோ, இதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம்.
வேறு என்ன இதை பற்றி சொல்லாமட்டா? ஆகையினால ப- மக்கள் கொஞ்சம் கவனமாயிருங்கோ. அஹ் பக்தர்கள் போய் போய் அங்கே கொஞ்சம் நெருக்கடிக்குள்ளே பெரிய பிரச்சனைகளை அசௌகரியங்களை உண்டா உண்டு பண்ணும்.
ம்.
ஆகையினால மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும். மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம்.
முக்கியம்.
ஓ எங்களுடைய ஜனாதிபதி கூட அந்த அதை போய் பார்த்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதை சீர் செய்வதற்கான வழிவகைகளை நேரடியாக இறங்கி அதை செய்து போட்டு சென்றிருக்கிறார்.
ம்.
ஆகையினாலே இந்த அஹ், இதனுடைய வரலாற்று முக்கியத்துவத்தை சொல்வதற்காகத்தான் நாங்கள் இதை சொன்ன நாங்கள்.
ம். அந்த மற்ற உள்ளுக்குள்ள போய் ஃபோட்டோக்கள் எடுத்துறாய்ங்கோ.
அஹ், ஓ போட்டோகள் எல்லாம் எடுக்கக்கூடாது. அது புனிதத்தன்மை, அரச சொத்துக்கள் தானே.
ஃபோட்டோ வீடியோஸுக்கு அனுமதி இல்ல.
அரச சொத்து அரச சொத்தாக இருந்து அஹ், அது கனகாலமாக ஏறத்தாழ பாருங்க எத்தனை ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலே என்ன கடவுளை முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு முன்னூற்றி ஒன்பது முன்னூற்றி இருபதாம் நூற்றாண்டு சொன்னால் இவ்வளோ காலம் என்ன.
பழமையானது. ம்.
ஆகையினாலே இது இது இந்த புனிதத்தன்மை உண்மையிலே அது புத்த பகவானுடைய அந்த புனிதத்தன்மை இலங்கையில் போற்றப்படுவது நிச்சயமாக அது அஹ், வரவேற்கத்தக்க விடயம் இல்லையே.
ம்.
ஓ புத்தர்களுடைய புத்த பகவான் அதுவும் உங்களுடைய கண்டியிலே இருக்கு என்ன.
மற்றது பக்தர்கள்ன்ற இத பாருங்கோ. இப்ப அந்த அளவுக்கு இப்ப எங்களுடைய எங்களுடைய இன இன பிரச்சனையோட சம்மந்தப்படுத்தி இத பாக்கேக்க, அவங்க அந்த தங்களுடைய சமயம், தங்களுடைய இதன்றத இவ்வளோ பேர் உயிர குடுக்கினம்.
ஓ உயிரை கொடுக்கணும், அதையும் யோசிக்கணும்.
அப்ப நாங்கள் இங்கேருந்து
ம் வெள்ளிக்கிழமையில எங்க கோயிலுக்கு போறீங்க?
ஆ அது பிரச்சனை. அவங்க வந்து அத மதிக்கிறாங்கள்.
ஆனால் உண்மையிலே அ- மதிக்கிறாங்கள்.
தங்களோட சமயத்த, தங்களுடைய புனிதத்த.
அதான் அந்த சமயத்தின் அந்த புனிதத்தை, சமயத்தினுடைய பக்குவத்தை, சமயத்தினுடைய அந்த அறிவுரைகளை கேட்டு பேணுகிற அந்த ம், அழிக்க கிட்ட கஷ்டம்.
அப்ப நாங்கள் அத அழிக்க வழிகிட்டால், அப்ப அவங்களுக்கும் எங்களுக்கும் சண்டை தான் வரும்.
அது அதுதான் பிரச்சனை. முறுவல் நிலையில் ஏற்படும் என்ன.
என்ன? சமய காரியங்கள்ல
அவர்கள் அதை மதிப்பவர்கள், சமயங்களை மதிப்பவர்கள், சமய பண்பாடுகளை, சமய விழுமியங்களை மதிப்பவர்கள்.
ம். நாங்கள் எங்கள்ட்ட இருக்கிறதையே நாங்கள் மதிக்கிற இல்ல. பிறகு அவங்க என்ன செய்ய தோணுனா நாங்கள் இப்ப அதுக்கு ஆயிரத்தெட்டு கதை.
ஆனால் எங்களுடைய சமயம் உண்மையிலே ஒரு முதன்மையான சமயம். எங்களுடைய சமய விழுமியங்களை கதைச்சோம்னு சொன்னால் எங்களை விட ஒற்று ஒற்று சமயம் அப்படியான விழுமியங்கள் இல்லை என்று சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் அவர்கள் அதை பின்பற்றுகிறார்கள், அதுதான் முக்கியம். எங்களுடைய இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கேரளாவில் ஐயப்பன் ஆலயமும் இப்படித்தான்.
ம்.
அந்த தரிசனத்துக்காக ஏங்குவார்கள் பக்தர்கள்.
ம்.
அந்த தரிசனத்துக்கு காலையில வெளிக்கிட்டு அஞ்சு மலை தாண்டி போகணும்.
ஆ.
அஞ்சு மலைகள் ஏறி இறங்கி ஏறி இறங்கி, அது சில அஹ், ஐந்தாவது மலையிலிருந்து நேரடியாக போறவர்களும் இருக்கிறார்கள். விரதம் இருந்து அதை பக்குவமாக விரதம் இருந்து போறவர்கள் ஐந்து மலை காடு காடு மேடு பள்ளம் முள்ளு எல்லாம் தாண்டி போகணும்.
ம். ம்.
அப்படியெல்லாம் போகிற காலம் இருக்கு. அது சிங்கங்கள் புலிகள் அஹ், நிறைந்த காடு. இரவில அப்படியான அஹ், புலிகள் கொண்டு போகிற கதைகள் எல்லாம் இருக்கிறது.
ஆ.
அப்படி அந்த அதுவும் அப்படித்தான் இரண்டு நாள் செல்லும் தரிசனம் செல்வதற்கு இரவு பகலாக நிற்க வேணும், அஹ் வரிசையில போய் கொண்டிருக்கணும்.
ம்.
அவ்வளவு மக்கள் எல்லாம் உலகத்திலிருந்து முழு பேரும் வருவார்கள். உலகம் அது அது இன மத பேதம் ஒன்றுமே இல்லை, எல்லா மதமும் வரும்.
ஆ. ஆ.
எல்லா மதமும் வழிபடுற ஒரு ஆ- ஆ- ஆண்டவன் தான் எங்களுடைய ஐயப்ப சுவாமி.
ம்.
அதே மாதிரி தான் அதே அது ரெண்டு நாள் செல்லும் தரிசனம், ரெண்டு நாள் இல்லை மூன்று நாள் கூட வரிசையில் நின்று அஹ், ஐயப்பனுடைய தரிசனம் பெறுவதற்காக மக்கள் ஏங்கி கொண்டிருப்பார்கள் பக்தர்கள். அது மாதிரி தான் எங்களுடைய புத்த பகவானுடைய அந்த தந்தத்தை தந்தத்தை வழிபடுவதற்காக, அதை கண்ணுற்று பார்த்து அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக மக்கள் ரெண்டு நாள் நிற்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு கண்டியிலே இருக்குது என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால மக்கள் அவதானமாகவும்
நாங்கள் என்னன்னு நாங்கள் என்ன எங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால் அவதானமாக பாதுகாப்பாக அவங்களோட விருப்பம் பண்ணபடியாக போய் பார்த்துட்டு வாங்கோ.
அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று பார்த்து இடைஞ்சல் படாமல் அந்த புனிதத்தன்மையை கெடுக்காமல் நாங்கள் பார்த்து அந்த புத்த பகவானுடைய ஆசீர்வாதங்களை பெற்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம் விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெறுவோம். என்ன
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வாரோம்.